இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி நல்லா சூடாக சாதம் வடிச்சிருக்கேன். கட்டி தயிர் தாளித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா சூப்பர் குழம்பு தாங்க இன்றைக்கி ஹைலைட்டு. இன்றைக்கி நல்லா மொச்சக்கட்டை கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கேங்க. அப்படியே சூப்பராக மொச்சக்கட்டை கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வச்சுருக்கேங்க. அது கூடயே முட்டையும் ரெண்டு அவிச்சு முட்டையும் அவிச்சு போட்டேங்க. நமக்கு இந்த கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை குழம்புக்கு தொட்டுக்கே தேவையில்லைங்க. இருந்தாலும் செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க. இந்த கத்திரிக்காய் மொச்சக்கொட்டையே தொட்டு சாப்பிட்லாங்க. ஆனாலும் முட்டை அவிச்சு போட்டிருக்கேன். ஆம்லேட் வேணால் ஆம்லேட்டும் போட்டுக்கலாம். அப்பளமும் வேணால் வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி சூப்பராக இந்த குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு. இது அப்படியே தயிர் சாதம் தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு ரசத்துக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்ச குழம்புங்க ஐயா. உங்களுக்கு பிடிக்குங்களா?